என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. நம்ம சமுதாயத்தில் பொதுவாக நாலு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நாலு பேர் கூட ஒத்துமையாரு, நாலு பேர் வேணும் நமக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அந்த நாலுங்கிற நம்பரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்க்கலாமாங்க. நாலு என்ன ஸ்பெஷல்? நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. நாலு பேருக்கு நல்லது நடக்கணும்னா எதுனாலும் தப்பு இல்லை. நாலு காசை சம்பாதிக்கவாது படிக்கணும்ல. நாலு ஊர் சுற்றினாதான் உலகம் புரியும். அவர் நாலும் தெரிஞ்சவர், நாலும் புரிஞ்சவர். நாலு வார்த்தை நறுக்குன்னு நல்லா கேட்கணும். நாலு வேலி நிலம், நாலு வகை உபாயங்கள், சாமதான பேத தண்டம், நாலு வகை நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலைங்கிறது கொஞ்ச காலத்துக்கு அப்புறம்தான் அந்த நில பாகுபாட்டில் சேர்க்கப்பட்டது. திசைகள் நான்கு, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. திணை, பால், எண், இடம் ஆகியவையும் நாலும் மொழியின் அடிப்படை பண்புகள். ஆதி காலத்தில் இந்த நாலு வகை நிலங்கள் தான். பாலைங்கிறது அப்புறமா தான் சேர்க்கப்பட்டதான். அதே மாதிரி திசைகள் நான்கு, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. திணை, பால், எண், இடம் இந்த நாலும் மொழி ஒரு லாங்குவேஜோட அடிப்படை பண்புகள். ரத, கஜ, துரக, பதாதி, அதாவது தேர், யானை, குதிரை, காலாட்படைகள் என நால்வகை படைகள் அந்த காலத்தில் ராஜாக்கள் வச்சுருந்தாங்களாம். ஏன் இந்த நாலு மட்டும் இவ்வளோ ஸ்பெஷல்? சங்க இலக்கியத்தில் 18 கணக்கு நூல்களில் பெயருடன் நான்கும் சேர்ந்து வரும். சிலவற்றில் 4 அல்லது 40 மற்றும் 8 தொகையில் 400, பிரபந்தத்தில் 4000 என 4 வரும். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, அகநானூறு, புறநானூறு, 4000 திவ்ய பிரபந்தம். இப்படி பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் அப்படின்னு நம்ம அவ்வப்பாட்டி நல்வழி நீதி நூலில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடி வச்சுருக்காங்க. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, இதில் 4 என்பது நாலடியார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே அப்படிங்கிறது சம்பந்தர் பெருமான் அருள்வாக்கு. நான்மறை என்பது வேதங்கள் நான்கு என்று பொருள்படும். சைவ நெறியை பரப்பிய நாயன்மார்களில் முதன்மையானவர்கள் 4 பேர்: அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இவங்களை முதல் நால்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதங்களை நான்காக பகுத்த வேதவியாசர் அவற்றை 4 ரிஷிகளிடம் அந்த வேதங்கள்லாம் இது பண்ணியாச்சு, அதை வந்து இப்போ எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லணும்ல, அந்த பொறுப்பை 4 பேர்த்துக்கிட்ட ஒப்படைச்சாராம். ருக்வேதத்தை பைலர், யஜுர் ஜெய்மினிங்கிறவர், சாம வைசம்பாயன, அதர்வண வேதத்தை சுமந்தோங்கிற ரிஷி. தசரதனுக்கு 4 பிள்ளைகள், உங்களுக்கே தெரியும் ராமாயணத்தில், ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன். 4 புருஷார்த்தங்கள், அவை தர்ம, அர்த்த, காம, மோட்சம். மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை கடக்க வேண்டிய நிலைகளும் 4. பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். அதாவது முதல்ல பிரம்மச்சரியம் கல்யாணம் ஆக முன்னாடி உண்டா, கிரகஸ்தாசிரமம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம், வானப்பிரஸ்த கடமைகள்லாம் முடிச்சப்புறம் எடுக்க வேண்டிய நிலை, அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சந்நியாசம், ஆண்டவனை நோக்கி அந்த உயிர் வந்து ஆத்மா வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு சந்நியாசம். பிரம்மாவோட மானசபுத்திரர்கள் 4 பேர், சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர். 4 வர்ணங்கள், பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர. இது வந்து இந்த 4மே தொழிலோட அடிப்படையில் பகுத்து வைக்கப்பட்டது தானே ஒழிய இதுக்கும் ஜாதிக்கும் சம்பந்தம் இல்லை. பிராமண அவங்க வந்து குருவாக இருக்கணும், எல்லாத்துக்கும் சமுதாயத்து ஃபுல்லாக எல்லாத்துக்கும் நல்லது சொல்லணும். சத்திரிய வந்து ராஜா, அவன் பரிபாலனை பண்ணணும். வைசியங்க வந்து செட்டியார், அவங்க வந்து வியாபாரம் பண்ணணும். சூத்திரங்க வந்து உடல் உழைப்பு நிறைய அவங்க கொடுப்பாங்க, அவங்களுக்கு மற்றவங்கள சொல்கிறதெல்லாம் நல்லா செய்வாங்க அவங்க. இதுதான் இந்த 4 வர்ணங்கள். பிரம்மாவுக்கு 4 தலைகள், அதனால் அவரோட பேர் சதுர்முகன் அப்படின்ற பேரும் அவருக்கு உண்டு. ஆதிசங்கரர் பரத நாட்டின் 4 மூலைகளிலும் 4 மடங்கள் நிறுவி 4 சீடர்களையும் நியமித்தார். அக்னிக்கு, அதான் நெருப்புக்கு கம்பீரா, யமலா, மகதி, பஞ்சமி என 4 வடிவங்கள். திசைகள் ஏற்கனவே பார்த்துட்டோம். ஹரித்வார், அலகாபாத், பிரயாகை, திரிவேணி சங்கம், ரைட்டுங்களா? நாசிக், உஜ்ஜயினி, இந்த 4 இடங்கள்ல தான் அந்த கும்பமேளாங்கிறது 12 வருஷத்துக்கு ஒருக்க கொண்டாடுறாங்கல்ல வடக்கில், அது வந்து அவ்வளோ சிறப்பாக நடக்கிறது இந்த 4 இடங்கள். அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, பிரக்ஞானம் பிரம்ம, அயமாத்ம பிரம்ம. உபனிஷத்தில் கூறப்படும் 4 மகா வாக்கியங்கள் இவைகள். வெல்ல முடியாத 4 என்னன்னா நித்ரா ஸ்வப்ன, ஸ்திரீ காம, அக்னி இந்தன, கரா பான. அதாவது இதனோட பொருள் என்னன்னா, கனவு காண்பது தூக்கத்தை நிறைவு செய்யாது, பெண்களுக்கு ஆசை நிறைவு செய்யாது, தீயை விறகு நிறைவு செய்யாது, குடிகாரனை குடி நிறைவு செய்யாது. ந ஸ்வப்னேன ஜெயேத் நித்ராம் ந காமேன ஜெயேத் ஸ்திரீயக, ந இந்தனேன ஜெயேத்னீம் ந பானேன கராம் ஜெயே இது விதுர நீதி. இதையே ஹிதோபதேசம் என்ன சொல்லுதுன்னா, அக்னியை விறகு அணைக்காது, சமுத்திரத்தை ஆறுகள் நிறைக்காது, யமனை எல்லா உயிர்களும் சேர்ந்தாலும் வெல்ல முடியாது, அழகிகளை ஆண்கள் திருப்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுது. யுகங்களும் கிரேதம், திரேதம், துவாபரம், கலி என 4. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு பெண்களோட 4 வகை குணங்கள்ங்கிறாங்க. சிவராத்திரியில 4 கால பூஜை நடக்கும். 4 வேதங்களை கற்றவர்களை சதுர்வேதி என்பார்கள். அது அவ்வளோ கஷ்டமா, ஒரு வேதத்தை கற்றுக்கிறதுக்கே அவ்வளோ நாள் ஆகுமா. அதில் நல்லா கற்றுக்கணும் இல்லையா, அதுக்கு அந்த மாதிரி கற்றவங்கள ரொம்ப மரியாதையோட சதுர்வேதி, 4 வேதமும் கற்றுக்கிட்டவங்கன்னு சொல்லுவாங்களாம். 4 என்ற எண் சிறப்புகள் கொண்டிருந்தாலும் 4 பேரை போல வாழ்வில் நல்லா இருக்கணும், செத்தாலும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் 4 பேர் வேண்டும் என்ற கருத்தாக்கத்தையும் கொண்டுள்ளது. 4 பற்றி எழுதியதை ஒரு 400 பேர் படித்து அறிய குறைஞ்சபட்சம் ஒரு 40 பேராவது ஒரு அரிய வாய்ப்பு இல்லையா பிள்ளைங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய படிக்க பிள்ளைங்களா, தேடி தேடி படிங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்கள் கற்றுக்க. இது மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இல்லைன்னா கதையோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.